இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் திருவசனம். ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஒன்றுமில்லை நண்பர்களே, நாம் ஒரு இரண்டு பேர் நண்பர்களாக இருக்க வேண்டும். ஏன் கணவன் மனைவி உறவோ அல்லது பெற்றோர் பிள்ளைகள் உறவோ அல்லது மாமியார் மருமகள், எந்த ஒரு உறவும் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் அந்த உறவுக்கு இடையே உடன்பாடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த நட்போ இல்லற வாழ்க்கையோ குடும்பமோ வெகுகாலம் நிலைத்து இருக்கும். இந்த உறவை நம்மால் நீட்டிக்க முடியும். உடன்பாடு என்றால் என்ன? எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், முடிவு எடுக்க வேண்டும், ஒரு பொருள் வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி முதலில் பேச துவங்கும் போது கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். அது இயல்புதான். ஆனால் அது சண்டையில் போய் முடியாதவாறு உட்கார்ந்து பேசி நிறைய டிஸ்கஸ் பண்ணி குறை நிறைகளை ஆராய்ந்து நான் சொல்லுவது மட்டும்தான் எப்போதும் சரியானது என்ற மனநிலையில் இருந்து வெளிவந்து மற்றவரோ நண்பரோ கணவரோ மனைவியோ ஏன் குட்டி பிள்ளைகளாக இருந்தால் கூட அவர்கள் சொல்லுவதிலும் கூட ஒரு நியாயம் இருக்கும். அது என்ன என்று சிந்தித்து அந்த மனப்பான்மையோடு அதை ஏற்றுக்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதே போல்தான் ஆண்டவரையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய வசனம் கூறுகின்றது. ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். இயேசுவை பிரியப்படுத்தக்கூடியது என்ன? நாம் எப்படியாயிருந்தால் அவர் மகிழ்ச்சி அடைவார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் தேவனுடனான நம் உறவு நன்றாக இருக்கும். அதனால் என்ன நன்மைகளெல்லாம் நமக்கு கிடைக்கும்? அவர் நம்மை பாதுகாப்பார், வழி நடத்துவார், ஆசிர்வதிப்பார். சரி, அவரை எது பிரியப்படுத்தும்? அதை எப்படி நான் அறிந்து கொள்வது என்று யோசிக்கிறீர்களா?
தினமும் விவிலியத்தை வாசியுங்கள். அதில் தெளிவாக கூறியிருக்கிறாரே, உங்களை அன்பு செய்வது போல மற்றவரையும் அன்பு செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் ஆண்டவராகிய கடவுளை தேடுங்கள் என்பதாய். இதை நாம் செய்தாலே போதும், அவருக்கு உகந்தவர்களாக மாறிவிடுவோம். மிகவும் சுலபம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்கு பிரியமுள்ள நீர் விரும்புகின்ற மகனாக மகளாக நான் வாழ எனக்கு கற்றுத்தாரும். உமது பாதையிலேயே என்னை வழிநடத்தும். உம்மை விட்டு என்னை பிரிய விடாதேயும். நான் செய்யும் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் செயலையும் யோசித்து ஞானமுடன் செய்ய தேவையான அருளை எங்களுக்குத் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.